ஸ்ரீபெரும்புதூரில் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு குறித்து பொதுக்குழு கூட்டம். வருகின்ற மே பதினோராம் தேதி நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு குறித்து காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பொதுக்குழு கூட்டம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஹரிகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் திருக்கச்சூர் ஆறுமுகம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் சித்திரை முழுநிலவு மாநாட்டின் போது கட்சி தொண்டர்களை எவ்வாறு அழைத்து செல்வது, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சுவரொட்டிகள் விளம்பரம் செய்வது உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்த கூட்டத்தின் போது ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் மற்றும் மாநில, மாவட்ட, பேரூர் நிர்வாகிகள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக வாலாஜாபாத் மாவட்ட செய்தியாளர் மித்தேசுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
வன்னியர் சங்கம் சார்பில் மே மாதம் பதினோராம் தேதி சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு மாமல்லபுரம் அருகே நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டினுடைய பணிகளை வன்னியர்கள் குலதெய்வம் மருத்துவர் ஐயாவின் வழிகாட்டுதலின்படி இந்த மாநாட்டு குழு தலைவராக பாட்டாளி மக்களின் தலைவர் சென்னை அன்புமணி ராமதாஸ் பொறுப்பேற்று லட்சோப லட்ச இளைஞர்களை கூட்டுகிற மாநாடாக இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டு பணிகளில் நம்முடைய காஞ்சி கிழக்கு மாவட்டம் சார்பில் அதிகமானவர்களை அழைத்து வருவதற்கும் சூரம்பரம் செய்வதற்கும் பிரச்சாரங்களை எப்படி செய்வது என்ற யுக்திகளை ஆராய்வதற்கு இன்றைய தினம் இந்த கூட்டம் ஸ்ரீபெரும்புதூரிலே ஆலோசனை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இருபதாயிரம் பேர் இந்த மாவட்டத்திலிருந்து இந்த மாநாட்டுக்கு கலந்து கொள்வோம் வேண்டும் என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பகுதி முழுக்க இருக்கிற மக்களுக்கு துண்டறிக்கை வழங்கி இந்த மாநாட்டுக்கு அழைப்பு விடுப்போம் என்ற உறுதியேற்றிருக்கிறார்கள். அனைத்து பகுதிகளிலும் கிளைகளிலே கூட்டங்கள் நடத்தி அவர்கள் மத்தியில இந்த பிரச்சாரத்தை எடுத்து செல்ல இருக்கிறோம் என்கிற செய்தியை சொல்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.